Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அனைத்து விதமான இன்பங்களையும் தரக்கூடிய அஷ்டலக்ஷ்மியோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல் அறிவோம் ஆன்மீகத்துல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அனைத்து விதமான இன்பங்களையும் பெற அருளும் அஷ்டலட்சுமியின் மந்திரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அஷ்டலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மினா யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். எட்டு லக்ஷ்மிகள். எட்டு லக்ஷ்மியையும் ஒரு சேர நீங்க பிரார்த்திச்சு வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் வந்து சேரும். செல்வத்துக்கு அதிபதியா விளங்கக்கூடிய லக்ஷ்மி தேவியின் அருள் இருந்தா மட்டும் அனைத்து விதமான இன்பங்களையும் நம்மால பெற முடியும். செல்வம் அப்படின்னா வெறும் பணம் காசு அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க. பதினாறு விதமான செல்வங்கத்தையும் குறிக்கும். அஷ்டலக்ஷ்மி யார் யாரு அப்படின்னா ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தனலக்ஷ்மி. இவங்க எட்டு பேரும் தான் அஷ்டலக்ஷ்மின்னு சொல்லப்படுது. முதல்ல வரக்கூடியது ஆதிலக்ஷ்மியோட மந்திரம். மந்திரத்தை பதிவு வந்துட்டு இருக்கு, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. மந்திரத்தை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில காலையில மாலையில நெய் தீபம் ஏத்தி வச்சு நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா பதினாறு விதமான செல்வங்களும் உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்து சேரும். ஒரு லக்ஷ்மியோட அருள் மட்டும் அதுக்கு போதாது, அஷ்டலக்ஷ்மியோட அருளும் வேணும். முதல்ல ஆதிலக்ஷ்மியோட ஸ்லோகம், யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ச சமஸ்தஸ்த நமஸ்தஸ்ய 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 நமோ நம. இதுதான் ஆதிலக்ஷ்மியோட மந்திரம். இதை சொல்லிட்டு வாங்க. அடுத்தது தானியலக்ஷ்மி. தானியலக்ஷ்மி அப்படின்றது அதோடு கூட இல்லாம பொதுவாக அஷ்டலக்ஷ்மியோட வாசமும் நம்ம கிட்ட இருக்கணும் அப்படின்னா தான் சொல்லுவாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், மகாலட்சுமியோட அருள் இருந்தாதான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். மகாலட்சுமியோட ஒரு லக்ஷ்மியோட அருள் மட்டும் கிடைச்சா போதாது, அனைத்து விதமான லக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்கணும். தானிய லக்ஷ்மியோட மந்திரம் பதிவுல வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. யா தேவி சர்வபூதேஷு சுஷத ருபேனா சம்சஸ்த நமஸ்தஸ்ய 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 நமோ நம. இதுதான் அந்த ஸ்லோகம், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அஷ்டலக்ஷ்மியோட அனைத்து ஸ்லோகத்தையும் தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது தைரிய லக்ஷ்மி.
தைரியலட்சுமியோட ஸ்லோகம் பதிவுல வந்துட்டு இருக்கு, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. செல்வம் ஆஹ் பணம் மட்டும் இருந்தா போதாது, நமக்கு வீரம் விவேகம் இதுவும் தேவை. அதுக்காக தான் நமக்கு தைரியலட்சுமி வேணும். மற்ற அனைத்து விதமான லக்ஷ்மியோட தைரிய லக்ஷ்மி நம்ம கூட இருந்தா எல்லா லக்ஷ்மியும் நம்ம கூட இருக்கிறதா சொல்லுவாங்க. தைரிய லக்ஷ்மியோட ஸ்லோகம் யா தேவி சர்வபூதேஷு த்ருதி ருபேன சம்சஸ்தித நமஸ்தஸ்ய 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 நமோ நம அப்படின்றதுதான். இந்த ஸ்லோகத்தை நான் சொன்ன மாதிரி செவ்வாய் வெள்ளியில முடிஞ்ச வரைக்கும் டெய்லி சொல்லலாம். செவ்வாய் வெள்ளியில சொல்லிட்டு வர்றது சிறப்பு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கஜலட்சுமியோட ஸ்லோகத்தை தான். அஷ்டலக்ஷ்மிக்கு உரிய மந்திரத்தை வழிபடுவதன் மூலமா அஷ்டலக்ஷ்மியோட அருளை முழுவதுமா பெற முடியும். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரும். கஜலட்சுமியோட ஸ்லோகம் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு சொல்லுங்க, உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களை இல்லம் தேடி வந்து சேரும். யா தேவி சர்வபூதேஷு தயா ருபேனா சம்சஸ்தத நமஸ்தஸ்யை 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 நமோ நம அப்படின்றது தான் ஸ்லோகம். இந்த மந்திரத்தை தை மாதம் முழுவதும், இப்ப மார்கழி அடுத்து வரக்கூடிய தை மாதம் முழுவதும் நீங்க சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு பூரண அருள் கிடைக்கும். அடுத்தது சந்தான லக்ஷ்மி. சந்தானலட்சுமியோட ஸ்லோகம் பதிவுல வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு அவங்களுக்குரிய ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். சந்தான லட்சுமியோட ஸ்லோகம் யா தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ருபேன சம்சஸ்த நமஸ்தஸ்யை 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 நமோ நம அப்படின்றது தான் சந்தான லட்சுமியோட ஸ்லோகம். இப்ப நடந்துட்டு இருக்கிறது மார்கழி மாசம். அடுத்து வரக்கூடிய தை மாசத்துக்கான சிறப்பான மந்திரம்ன்றதுனாலதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அடுத்து வரக்கூடியது விஜயலட்சுமியோட ஸ்லோகம். விஜயலட்சுமியோட ஸ்லோகம் பதிவுல வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரியே வரக்கூடிய தை மாதத்துல முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் வெள்ளியில மறக்காம காலையில மாலையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டா ரொம்ப சிறப்பு. எண்ணெயில தீபம் ஏத்தினாலும் பரவாயில்ல, அதுக்காக நெய் தான் ஏத்தணுமா அப்படின்ற கட்டாயம் கிடையாது. நெய் தீபம் ஏத்தனா சிறப்புன்றதுனால சொல்றது. யா தேவி சர்வ பூதேஷு பூஷ்டி ருபேன சம்சஸ்தித நமஸ்தஸ்யை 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 நமோ நம. இது விஜயலட்சுமியோட ஸ்லோகம். அடுத்தது வித்யாலட்சுமியோட ஸ்லோகம் வந்துட்டு இருக்கு. பதிவுல வித்யாலட்சுமியோட ஸ்லோகம் வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நாள் தவறாம காலையிலயும் மாலையிலயும் சொல்லிட்டு வாங்க. வித்யாலட்சுமியோட ஸ்லோகம் யா தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்சஸ்த நமஸ்தஸ்யை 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 நமோ நம அப்படின்றது தான் ஸ்லோகம்.
பதிவுல வரக்கூடிய மந்திரங்களை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடியது தனலக்ஷ்மி. தனலக்ஷ்மியோட ஸ்லோகம் தனம். தனம்னாலே நல்ல வரவு, பண வரவு. கண்டிப்பா சகல விதமான வரவுகளும் உங்களை வந்து சேரணும். யா தேவி சர்வபூதேஷு புஷ்டி ருபேன சம்சஸ்திய நமஸ்தஸ்யை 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 நமோ நம அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகம். அஷ்டலக்ஷ்மியை வழிபடும் போது அனைத்து விதமான லக்ஷ்மியும் சேர்த்து வழிபடணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே அஷ்டலக்ஷ்மிக்குரிய மந்திரங்களும் உங்களுக்கு பதிவுல கொடுத்துருக்குறோம், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. தை மாதம் முழுவதும் நீங்க அனைத்து விதமான மாதங்களும் எல்லா நாட்களிலும் சொல்லலாம். சிறப்பானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய தை மாதம் அஷ்டலக்ஷ்மிகளுக்கு உரிய மாதம் அப்படின்றதுனால நீங்க செவ்வாய் வெள்ளியில மறக்காம இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் காலையிலயும் மாலையிலயும் அல்லனா ஒரு வேளையாவது நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு இல்லம் தேடி வரும். ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். மகாலட்சுமிய ஒரு லக்ஷ்மி மட்டும் இல்லாம இல்ல, அஷ்டலக்ஷ்மியோட அஷ்டலக்ஷ்மியையும் நீங்க வழங்குவதனால லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு பூரணமா உங்க இல்லம் தேடி வரும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.